Hey guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த சவானா ஹவுண்டிங் அப்படின்ற ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி தான். இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படமும் கூட. படத்தோட கான்செப்ட் என்னன்னா, இந்த படத்தோட ஹீரோவும் ஹீரோயினும் தன்னோட பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு இப்போ இருக்கிற வீட்டை விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு வாழலாம் அப்படின்னு காட்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. இங்கே இருக்கிற பேய்ங்கெல்லாம் நம்ம ஹீரோயினும் ஹீரோயினோட குடும்பத்தையும் சித்திரவதை பண்ணி கொடூரமாக கொலை பண்ணுது. அது எல்லாம் என்னத்துக்காக பண்ணுது அப்படின்றது எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம பயங்கரத்தோட இந்த படத்துல பார்க்க போறோம். சரி வாங்க இன்னைக்கான படத்துக்குள்ள போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு சின்ன பொண்ணு தத்தளிச்சபடி தண்ணிக்குள்ள அப்படியே கதறிக்கிட்டே செத்து போறான். இது யாரும் இல்லை, நம்ம ஹீரோயினோட புள்ள தான். நம்ம ஹீரோயினுக்கு மொத்தமா மூணு பேரு. அதில் சின்ன பையனும் சின்ன பிள்ளையும் ட்வின்ஸ் கூட. இப்படிப்பட்ட அந்த சின்ன பிள்ளை பேரு அலைஸ். ஒரு நாள் நம்ம ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கும்போது தெரியாம போய் தண்ணிக்குள்ள இறங்கி மூழ்கி செத்து போயிட்டா. அதனால இவங்க இருந்த வீட்டை விட்டுட்டு இப்ப புதுசா இன்னொரு வீட்டுக்கு போய் வாழலாம் அப்படின்னு அமெரிக்காவில் உள்ள சவானா என்ற ஒரு பிளேஸ்ல இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள இருக்கிற வீடு. இந்த இடத்துல ஆள் ஆதரவு கூட இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு இடத்த நம்ம ஹீரோ சூஸ் பண்ணியிருக்காப்ல. ஏன்னா இந்த வீடு தான் கம்மி பிரைஸுக்கு கிடைச்சிருக்குன்றதுனால இந்த வீடை செலக்ட் பண்ணி அந்த வீட்டுக்கும் போறாங்க. இந்த வீட்டுக்கு போறதுக்கு நம்ம ஹீரோயினோட புள்ள ஏப்ரலுக்கு சுத்தமா சந்தோஷமே இல்லை. வேற வழியே இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயினோட குடும்பமும் பேய் பிசாசு, மத நம்பிக்கை, கடவுள் அப்படின்றத எதையுமே நம்பக்கூடிய ஒரு குடும்பம் கிடையாது. ஏன்னா இவங்களை வளர்த்த விதமும் அப்படிதான், இவங்களை வளர்க்குற விதமும் அப்படிதான். அதனால அதை பத்தி இவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இதனாலையும் சில பிரச்சனைகள் வரப்போகுது. இப்ப வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு எப்படி வீடு பிடிச்சிருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்டும் கேட்க, ஆ நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயின் பசங்கள்லாம் தூங்க வச்சுட்டு திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மேல இருந்து ஒரு பால் கீழே உருண்டுட்டு வந்து விழுது. இதை பார்த்ததும் நம்ம ஹீரோயின் அந்த பாலை எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவா மேலே ஏறி போறா. என்னவா இருக்கும் அப்படின்னு போறா. அங்க ஒரு பாக்ஸ் கமந்து விழுந்திருக்கு. இந்த பொருட்கள் எல்லாமே இறந்து போன அலைஸ்ன்ற அந்த சின்ன பிள்ளையோடது. அந்த பாக்ஸுக்குள்ள இருக்க பொம்மையெல்லாம் எடுத்து பார்க்க அந்த சின்ன குழந்தையோட ஞாபகம் வருது. அப்படியே உள்ள பார்த்தா அந்த சின்ன குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொம்மை இருக்கு. அதை உடனே கொண்டு போய் வெளியே இருக்கிற டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுட்டு வந்துடுறா. அடுத்த நாள் காலையில விடியுது. பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு திருப்பியும் பொருட்கள்லாம் எடுத்துட்டு போய் நம்ம ஹீரோயினோட சின்ன பையன் ஹேண்ட்ரோ இருக்கான்ல, அவனோட ரூமுக்கு கொண்டு போய் திங்ஸ் எல்லாம் வைக்கலான்னு கபோர்டை போய் ஓபன் பண்ணா அங்க நம்ம ஹீரோயினுக்கே தூக்கி வாரி போடுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வெளியே கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்ட பொம்மை இங்க வந்து கிடக்கு. உடனே திருப்பியும் கொண்டு போய் டஸ்ட்பின்ல போடுறா. அப்படியே அங்கிருந்து சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட பார்த்தா நம்ம ஹீரோ வேலை செய்யற இடத்துல இன்னொரு ஃப்ரெண்டு வந்து இங்க அறிமுகப்படுத்திக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் இன்னைக்கு நைட்டு எங்க வீட்டுக்கு டின்னருக்கு வரீங்களா, நீங்களும் உங்க ஒய்ஃபும் அப்படின்னு சொல்லி கேட்க அவங்களும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஹீரோ கால் பண்ணி ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி நைட்டு டின்னருக்கு ஆள் வராங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் என்கிட்ட முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா, நான் ஒரு அப்பாயின்மெண்ட் வேற பண்ணி வச்சிருக்கேன், அதை நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு அவங்களும் போன் கட் பண்றாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் வேற ஒன்றும் இல்லை, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு டாக்டரை மீட் பண்ணணும். அந்த டாக்டரை மீட் பண்றதுக்கு நம்ம ஹீரோயினும் கிளம்பி போறாங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்னோட குழந்தை இறந்து போச்சு அப்படின்ட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் டாக்டர் கிட்ட சொல்றாங்க. டாக்டரும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்க அங்கிருந்து சீனை கட் பண்றாங்க. நைட்டு டின்னர்ல நம்ம ஹீரோ இன்வைட் பண்ணபடி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கலகலன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோ ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இந்த மாதிரி என்னோட பாட்டி கொஞ்சம் புனித தன்மையுடைய பல பொருட்களை வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு இந்த ஈவில் மாதிரியான விஷயம் பல கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எனக்கும் கத்து தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டோட ஒய்ஃப் சொல்லிட்டு இருக்க உடனே நம்ம ஹீரோ புள்ள மூக்குல நத்த வர ஆரம்பிக்குது. இதை பார்த்ததும் ஹீரோயின் வாஷ்ரூமுக்கு கூட்டிட்டு போக உடனே பையன் கொஞ்சம் வித்தியாசமா பேசுறான். நீங்க இந்த மாதிரி பண்ணிருக்கூடாதுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அங்க ஹீரோ வர அப்படியே கூட்டிட்டு போறாங்க. அப்படியே நைட்டு டின்னரும் முடியுது. அங்கிருந்து ஃப்ரெண்டோட ஒய்ஃப் கிளம்பும் போது ஹீரோ கிட்ட இந்த மாதிரி இந்த வீட்டுல கொஞ்சம் பயங்கரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இந்த வீட்டோட பேஸ்மெண்ட்ல டார்க்னஸ் இருக்கிறத நான் உணர்றேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்ல, இந்த வீட்டுல பேஸ்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு ஹீரோ சொல்ல, சரி பரவாயில்ல பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட ஃப்ரெண்டும் ஒய்ஃபும் கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயினோட கனவுல செத்து போன சின்ன பொண்ணும் அவங்களோட பையன் ரெண்டு பேருமே ஒன்னா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி கனவு வருது. உடனே நம்ம ஹீரோயின் படக்குன்னு முழிக்க தூக்கம் இல்லாம போகுது. இதே மாதிரி ஒவ்வொரு நாள் நைட்டும் நம்ம ஹீரோயினோட கனவுல ஏதோ ஒரு வடிவத்துல வந்து நம்ம ஹீரோயினை தூங்க விடாம பண்ணுது. அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோயினும் பசங்களை கூட்டிக்கிட்டு சரி வாங்க பார்க்குக்கு போலாம் அப்படின்னு கூப்பிட நம்ம ஹீரோயினோட பிள்ளை மட்டும் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துக்கிறா. இவங்க அப்படியே கார்ல போயிட்டு இருக்க ஏப்ரல் மட்டும் என் பேச்சு கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க பின்னாடி உட்காந்துருந்த ஆண்ட்ரூ சின்ன பையன் நீங்க ப்ரே பண்ணிக்கலாம் அவளுக்கோசரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே பேசுறான். என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் திரும்ப அங்கிருந்து சீனை கட் பண்ணி வீட்டுல பார்த்தா ஏப்ரல் கிட்ட ஒரு டீனேஜ் பொண்ணு வந்து என்ன தனியா இருக்கியா, நான் இங்க தான் பக்கத்துல இருந்து வரேன், ரொம்ப நாளா இந்த வீட்டுக்கு யாருமே வரல, நீ வந்தது கூட பரவாயில்ல தான் அப்படின்ற மாதிரி சொல்லி பேச ஆரம்பிக்கிறா. அங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிற மாதிரி காமிச்சு அப்படியே பார்க்கில் பார்த்தா நம்ம ஹீரோயினும் ஹீரோயினோட பையன் ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்தை பத்தி தான் தெரியுமில்ல, நம்ம கடவுளை வழிபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் எல்லாம் போட்டு அடுத்த நாள் நம்ம ஹீரோ வேலை செய்யற இடத்துல ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வேக வேகமா வரா. இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு வந்துட்டு போன விஷயத்தை என் பாட்டி கிட்ட சொன்னேன், அவங்க அந்த வீட்டை பத்தி ஒரு பயங்கரமான விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி அந்த இடம் ஒரு பிளான்டேஷன் பண்ண இடமா இருந்துச்சு. அதாவது வேர்ல்டு வார் சமயத்துல அடிமைகளை அடைச்சி வைக்கிற ஒரு இடமா இருந்துச்சு. அந்த இடத்துல கொடூரமான பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க ஹீரோட ஃப்ரெண்டு வேலை செய்யற இடத்துல இப்படி வந்து தொண தொணன்னு பேசிட்டு இருக்கா, போ நீ வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி முடிக்க விட்டுறாப்புல. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயின் பையனை பார்க்கலாம் அப்படின்னு ரூமுக்கு போனா பையன் தனியா யாரு கூடயோ பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஒரு காட்டனுக்குள்ள பார்த்தா அங்க அந்த பொம்மை. உடனே எத்தனை டைம் இந்த பொம்மையை உள்ள தூக்கிட்டு வராத அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு கையில மண்ணெண்ணெய் எடுத்துட்டு போய் அந்த டஸ்ட்பின்ல போட்டு எரிச்சிடறா. காலையில ஹீரோயினோட பையன் நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாதுமா, அப்பப்ப எந்திரிச்சு வருவா அப்படின்ற மாதிரி ஒரு புரியாத புதிர பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். அப்படியே எல்லாரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு நம்ம ஹீரோயின் அங்க உக்காந்துட்டு இருக்க மேலே ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. உடனே என்னவா இருக்கும்னு தெரியாம நம்ம ஹீரோக்கு கால் பண்றா. இந்த மாதிரி மேல சத்தம் கேக்குது என்னதான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அணிலா இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல அவளும் கம்முன்னு அவரா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப பலத்த சத்தம் கேக்குது, யாரோ ஓடுற மாதிரி. உடனே நம்ம ஹீரோயினும் பயத்தோட மேலே ஏறி அப்படி படிப்படியா போறான். மேலே போய் என்ன இருக்கு அந்த ரூம்லன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கீழே படபடபடன்னு சத்தம் கேக்குது. நம்ம ஹீரோயின் விளக்கறதுக்கு எடுத்து வச்சிருந்த கிளாஸ் எல்லாம் கீழே உடஞ்சு போய் கிடக்குது. அப்படியே நம்ம ஹீரோயினுக்கு கொலையே நடுங்கி போகுதுன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பார்த்துட்டு டாக்டர் கிட்ட அட்வைஸ் கேட்கலாம் அப்படின்னு கார்ல கிளம்பி போக நடுக்காட்டிலேயே காரு பிரேக் டவுன் ஆகி நிக்குது. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்ம ஹீரோயின் காருக்குள்ள இருக்க திடீர்னு ஒருத்தன் எங்க இருந்தா வரான். வந்துட்டு சரி பேனட் ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காரையும் ஸ்டார்ட் பண்றதுக்கு உதவி பண்றான். காரும் ஸ்டார்ட் ஆயிருது. நம்ம ஹீரோயின் thanks சொல்ல பக்கத்தால வந்து மிரட்டுற மாதிரி பேசுறான். உடனே நம்ம ஹீரோயின் அங்கிருந்து விறுவிறுன்னு கிளம்பி டாக்டரை பார்க்க போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் படத்துக்கு போறாங்க. வீட்டுல ஆண்ட்ரோவும் ஏப்ரல் ரெண்டு பேருமே தான் தனியாக இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து திடீர்னு ஒரு பொண்ணு வந்தால அந்த பொண்ணு அங்கே வரா. அங்கே வந்துட்டு ஏப்ரலும் அந்த பொண்ணும் பண்ணக்கூடாத வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி அந்த சின்ன பொண்ணு பொம்மை இருக்கும்ல, அது பேயா வந்து உக்காந்தி பார்த்துட்டு இருக்கு. அன்னைக்கு நைட்டு வந்து படுத்து தூங்கின பின்னாடி காலையில போன் அடிக்குது. உடனே ஹீரோயின் எடுக்க செத்து போன அந்த சின்ன பொண்ணு பேசுது. நீங்க தூங்கவே கூடாது அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே பதட்டத்துல தூக்கி வாரி போடுது. திருப்பியும் கால் வர எடுக்கலாமா வேணாமான்ற ஒரு பயத்தோடயே எடுக்கிறா. அதெல்லாம் நம்ம ஹீரோ என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்ல நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு இவங்களும் சொல்லிட்டு ஆண்ட்ரோவோட பெட்டுக்கடியில வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகக்கூடிய ஒரு டிவைஸை கீழே வைக்கிறாங்க. அப்படியே சில பொருட்கள்லாம் எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல வைக்கலாம் அப்படின்னு அங்க போனா ஒரு பழைய காலத்து பெட்டி மாதிரி இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தா ஒரு நெக்லஸ், அப்புறம் பழைய போட்டாங்கெல்லாம் இருக்கு. அந்த போட்டால நம்ம செத்து போன ஹீரோயினோட சின்ன பொண்ணு இருக்கா. உடனே அதை க்ளோஸ் பண்ணி அங்க வச்சுட்டு சரக்கு அடிச்சிட்டு இருக்க அங்க சின்ன பொண்ணு பேயா வந்து உக்காந்துட்டு இருக்கு. அன்னைக்கு நைட்டு சாப்பாடு செஞ்சுட்டு சரி பையனை சாப்பிட்றதுக்கு கூப்பிடலாம் அப்படின்னு போனா உள்ள பாத்ரூம்ல இருந்து வெளியே வரான். பாத்ரூம்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்டா கண்ணாமூச்சி விளையாண்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல சரி வா சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டு கீழே அந்த ரெக்கார்டிங் டிவைஸ் இருக்கும்ல அதை எடுத்துட்டு போய் போட்டு கேட்கறா. அதில் கொஞ்ச நேரம் தன்னோட பையன் பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் அந்த பேய் பாட்டு பாட நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே அல்லு விட்டுருது. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினோட பையன் மட்டும் தனியா போய் பக்கத்துல இருக்கிற ஸ்விம்மிங் பூல்ல உளுந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறான். உடனே பதறி அடிச்சுக்கிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் ஓடி வராங்க. ஹீரோ தண்ணிக்குள்ள குதிச்சு பையனை காப்பாத்த ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கதறா கத்துறான். சரி விடு விடு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் சமாதானப்படுத்துறாரு. அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் பையனை படுக்க வச்சுட்டு ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு கேட்க நீங்க அவளை கோவப்படுத்திட்டீங்க அதனாலதான் இந்த மாதிரி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பையன் படுத்துக்கிறான். திருப்பியும் அடுத்த நாள் ரெக்கார்டு எடுத்து பார்க்க அதில் அந்த பேய் நம்ம ஹீரோயினோட பையன்கிட்ட இந்த மாதிரி அவங்க கூடலாம் சேராத, அவங்க உங்களை கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயின் கிட்ட நீ தானே என்ன கொன்ன அப்படின்னு சொல்லி பேசும்போது நம்ம ஹீரோயின் பதற்றத்துல அப்படியே உறைஞ்சி போறா. உடனே வேலை செஞ்சுட்டு இருந்த நம்ம ஹீரோ கால் பண்ணி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இல்ல நான் வேலையை முடிச்சிட்டு தான் வர முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்ல சரி எப்படியோ எக்கடியோ கெட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே டாக்டர் கிட்ட அந்த ரெக்கார்டை எடுத்துக்கிட்டு போறா. அங்க போயிட்டு டாக்டர் கிட்ட இதை போட்டு பார்த்தா நம்ம ஹீரோயினோட பையன் பேசுற குரல் மட்டும்தான் வருது, அந்த பேய் பேசுற குரல் வரல. நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்க அதையே பத்தி நினைச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு நினப்பு வருது அப்படின்னு சொல்லி டாக்டரும் அட்வைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி அந்த பொண்ணோட பொருட்களை எடுத்து அவளுக்கு நினைவு செய்யற மாதிரி ஒரு இடத்த ரெடி பண்ணுங்க, அது மட்டும் இல்லாம நான் கொடுத்த மாத்திரை எல்லாத்தையும் நீங்க கரெக்டா முழுங்குங்க அப்படின்னு சொல்லி டாக்டரும் அட்வைஸ் பண்றாரு. திருப்பியும் பொருட்கள்லாம் எடுத்து ஒவ்வொன்றா வெளியே வச்சுட்டு இருக்க பின்னாடி யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த சின்ன குழந்தை போட்டோ தான் கூப்பிடுற மாதிரி இருக்கு. உடனே அந்த போட்டோவை எடுத்து பார்த்துட்டு இருக்க வீட்டுக்கு யாரா வந்திருக்காங்க. யாரா இருக்கும் அப்படின்னு இவங்களும் கதவை திறந்துட்டு என்ன வேணும்னு கேட்டா நான் ஹீரோ ஃப்ரெண்டோட ஒய்ஃபோட பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. இவங்க இந்த வீட்டை பத்தி எல்லா விஷயத்தையும் பொறுமையா எடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல என் கொள்ளு தாத்தா வேலை செஞ்சிருக்காரு, இந்த இடம் அடிமைகளை அடைச்சு வைக்கிறதுக்கான இடம், இந்த வீட்டுல இருந்த ஒரு குடும்பத்தையே கீழே இருக்கிற பேஸ்மெண்ட்ல அடைச்சு வச்சுட்டாங்க, இங்க பல அமானுஷ்யத்தை நீ பாத்துருக்க தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கிட்ட கேள்வி கேட்க இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் பதில் சொல்றா. இங்க ஒரு வெள்ளைக்கார குடும்பம் வசிக்க வந்துச்சு. அந்த குடும்பம் இங்க இருந்து காலி பண்ணிட்டு போறதுக்கு முன்னாடியே அவங்க எல்லா மனசையும் மாத்தி இங்க இருக்கிற அந்த பேய்ங்கெல்லாம் அவங்கள பண்ணக்கூடாத சித்திரவதை பண்ணி கொடூரமா கொலை பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பசங்க வர நேரமாச்சு, நீங்க கிளம்பி போங்க, உங்களை பார்த்தா அவங்க எல்லாம் பயந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுறதுலேயே குறியா இருக்கா நம்ம ஹீரோயின். அவங்களும் இந்த பேஸ்மெண்ட் மட்டும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்படி இந்த வீட்டை பத்தி ஹீரோயின் கிட்டையும் ஹீரோ கிட்டையும் மாத்தி மாத்தி அட்வைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எதையுமே காதுல போட்டுக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் இந்த விஷயமே தலைகீழா மாறப்போகுது. அன்னைக்கு நம்ம ஹீரோயினோட பொண்ணு திடீர் திடீர்னு வந்துட்டு போற அந்த பொண்ணு பார்க்க காட்டுக்குள்ள போறா. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டு ஒரு சமாதி மாதிரியான இடம், அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த இடத்துல அந்த விஷயத்த பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் கேட்க, இல்ல இந்த இடமே சரியில்லை, இங்கிருந்து ஃபர்ஸ்ட் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏப்ரலும் பேசிட்டு இருக்க, சரி வா இந்த இடத்த நாசம் நான் சுத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறான். அப்படியே வீட்டுல பார்த்தா நம்ம ஹீரோயின் தனியா இருக்கா. அந்த இடத்துல கார் சரி பண்றதுக்கு ஒருத்தன் வந்திருப்பான்ல, அவன் ரிட்டர்ன் வரான். இந்த மாதிரி உங்க ஹஸ்பண்ட் என்ன கூட்டிருந்தாரு, எதையோ மேல் மாடியில சரி பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வாண்டடா கேட்கறான். ஆமா சரி பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் கூப்பிடுறான். ஆனா உண்மையிலேயே பார்த்தா நம்ம ஹீரோ எதையுமே ரெடி பண்ண சொல்லியிருக்க மாட்டான். அங்க வந்திருக்கிறது எனக்கு நம்ம பெயின் தான் நினைக்கிறேன். மேல உங்க பொண்ணோட ரூம்ல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெட்டீரியல்லாம் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறான். இன்னொரு பக்கம் பார்த்தா சமாதி இருக்கிற இடத்துல அந்த பொண்ணு ஒரே டைமுப்பா ஒரே டைமுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்ல நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா கிளம்ப அந்த பொண்ணு பின்னாடி சில பேர்லாம் அப்படியே காமிக்குவாங்க. அந்த கல்லறையில எழுதப்பட்ட பேரு. அதுல பார்த்தா இங்க வந்த அந்த பொண்ணோட பேரும் அந்த கார் ரிப்பேர் பண்ண வந்த அவனோட பேரும் இருக்கும். இப்பதான் தெரியுது இது ரெண்டுங்களுமே பேய்ங்கன்னு. தன்னால பேய்ங்க கூட தான் நம்ம ஹீரோயினும் ஹீரோயினோட பொண்ணு எல்லாம் பேசிட்டு இருந்துக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயின் படுத்துட்டு இருக்க திருப்பியும் நம்ம ஹீரோயினோட செத்து போன பொண்ணு வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கு. உடனே நம்ம ஹீரோயின் எந்திரிச்சு மேல் ரூமை நோக்கி போறா. அங்க போய் அந்த கருகி போன பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு தன்னோட பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு தாளாட்ட ஆரம்பிக்கிறான். இப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல நாட்கள் எல்லாம் இதே மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறா. ஒரு நாள் பசங்களை கூட்டிக்கிட்டு நான் பார்க்குக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கிளம்பிடுறா. அன்னைக்கு நம்ம ஹீரோ மட்டும் தனியா வீட்டுல இருக்க ஸ்விம்மிங் பூல்ல ஹீரோ தண்ணி ஊத்திட்டு இருக்க அங்க அந்த பேய் வருது. உடம்புல ஒட்டு துணி இல்லாம அங்க வந்து நம்ம ஹீரோவை மயக்க பார்க்க நம்ம ஹீரோ மயங்குறாளா, எனக்கு இந்த மாதிரி பசங்க பொண்ணுங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அதை முடுக்கி விட்டுறாரு. உடனே இன்னொரு இடத்துல இருந்து கால் வருது. என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் யாரைய காப்பாத்துறதுக்காக தண்ணியில் குதிச்சாங்கன்னு சொன்னாங்க, ஆனா அங்க யாருமே இல்ல அப்படின்னு அங்க காப்பாத்த வந்த எமர்ஜென்சி டாக்டர் நம்ம ஹீரோ கிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்படியே நம்ம ஹீரோ இன்னொரு நாள் எப்பயும் போல வேலை செஞ்சுட்டு இருக்க டாக்டர் கால் பண்றாரு. இந்த மாதிரி உங்க ஒய்ஃப் என் காலையை அட்டன் பண்ண மாட்டாங்க, என்னன்னு தெரியல, இப்ப ட்ரீட்மெண்ட்டுக்கு வரதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே நம்ம ஹீரோ கிளம்பி அங்க போறாரு. அங்க போயிட்டு இப்ப என் ஒய்ஃபுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அவ ஒரு மாதிரி நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீங்க அந்த குழந்தைய இறந்த பின்னாடி தானே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் நம்ம ஹீரோக்கே ஞாபகம் வருது அவங்களோட பொண்ணு இறந்துட்டான்றது. இவங்க அந்த பொண்ணு இறந்ததை மறந்துட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஹீரோ அலட்சியவாதியா இருந்திருக்காப்புல. உடனே நம்ம ஹீரோ வீட்டுக்கு கால் பண்ண யாருமே அட்டன் பண்ண மாட்டாங்க. அங்கிருந்து விறுவிறுன்னு கிளம்பி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் கால் பண்ணலான்னு பார்த்தா செல்லுல சார்ஜ் இல்லாம செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகுது. வீட்டுல கரண்டும் இல்லை. அப்படியே ஒரு பேட்டரி எடுத்துக்கிட்டு எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னு கத்திக்கிட்டு நம்ம ஹீரோவும் ரூம் ஃபுல்லா தொலைவி பாக்குறாரு. கடைசி வீட்டுல மேல ஒரு ரூம்ல நம்ம ஹீரோயின் மட்டும் அந்த தீஞ்சு போன பொம்மையை வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு தாளாட்டிட்டு இருக்க, என் பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, அவங்க எல்லாம் ஃப்ரெண்டுங்களோட பேஸ்மெண்ட்ல விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் நல்லவங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் பைத்தியம் பிடிச்ச விளையாட்டம் பேச அந்த பாலா போன பேஸ்மெண்ட் எங்க தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கத்திக்கிட்டு அங்கிருந்து வெளியே போறாரு. வெளியே போனா யாரா கூப்பிடுற மாதிரி சத்தம் கேக்குது. அப்படியே நம்ம ஹீரோ மேல போய் பார்க்க யாரும் காணோம். எந்திரிச்சு பாப்பாரு பாருங்க, கட்டில் மேல அந்த சின்ன குழந்தை பேய் அப்படியே கத்த நம்ம ஹீரோ செதறி அடிச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடுறான் வெளியே. வெளியே போய் பார்த்தா ஏதோ மியூசிக் வர சத்தம். கதவை திறந்துட்டு அப்படியே உள்ள போக உள்ள வச்சு சாத்திடுறாங்க. அங்க ஏதோ பேய்களுக்கான பார்ட்டியாம். அதுல இந்த கார் ரிப்பேர் பண்றதுக்கு வந்திருப்பான்ல அந்த பேய், ஆபாசமா ஒரு பேய் வந்திருக்கும்ல, அதுதான் அவனோட பொண்ணு கூட. அங்க வச்சு நம்ம ஹீரோவை மிரட்ட உடனே அங்கிருந்து தெரிச்சு வெளியே ஓடுறாரு. அந்த பாலா போன பேஸ்மெண்ட் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்ட்ரோவோட ரூம்ல போய் தேட அங்க சில டாய்ஸ் எல்லாம் கீழே கிடக்க அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு கீழே பார்த்தா ஒரு ஊக்கு மாதிரி இருக்கு. அதை எடுத்து பார்த்ததும் கீழே ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு போறதுக்கான வழி. கீழே போய் பார்த்தா அந்த இடத்துல எலும்பு கூடுங்களா கிடக்கு. ஒரு மாதிரி கும்முன்னு இருட்டா இருக்கு. என்ன எங்க இருக்கு அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான இடம். அங்க ரம்பம் சுத்தி அப்படின்ற மாதிரி கத்திங்கெல்லாம் அங்க கிடக்கு. உடனே கீழே ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அதை எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள யாருமே இல்ல. நம்பாலும் தன்னோட பிள்ளைங்க பேரை சொல்லிக்கிட்டு கத்து கத்துன்னு கத்துறாப்புல. ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் காணோம். அப்புறம் பக்கத்தால ஒரு பெட்டி கிடக்குது. அதுல சத்தம் கேட்க அதை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு ஏதோ ஒரு கம்பி மாதிரி இருக்கு. அதை எடுத்து போட்டு பட்டு பட்டுன்னு தட்டிட்டு இருக்க பின்னாடி ரத்த கட்டேரியோட அந்த காம பேய் இருக்குல்ல, அந்த பேய் வந்து நிக்குது. என்ன இந்த இடத்துல அந்த விஷயம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட கேட்க அதே சமயம் நம்ம ஹீரோவும் பெட்டி ஓபன் பண்ணா அதுல செத்து போன நம்ம ஹீரோவோட சின்ன புள்ள அந்த பேய், பின்னாடி அந்த ரத்த காட்டேரி பேய். இதை பார்த்து மிரண்டு அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடுறான். வெளியே போனா அந்த எரிஞ்சு போன பொம்மை பேய் ஆட்டம் வந்து நிக்க இதை பார்த்து அப்படியே உறைஞ்சு நின்னுட்டு இருக்க உடனே தலையில கவர் வந்து விழுது. இது யாரும் இல்ல, இந்த வீட்டோட ஓனர் பேய். உடனே புடிச்சு அங்கிருந்து இழுத்துட்டு போக நம்ம ஹீரோவோட கதையும் அப்படியே முடிஞ்சு போகுது. இப்ப நம்ம ஹீரோயின் மட்டும்தான் உயிரோட இருக்கா. அதுவும் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு இடத்துல நம்ம ஹீரோயினை தனியா வச்சிருக்காங்க. அங்க டாக்டர் வந்துட்டு இந்த மாதிரி அவங்களோட பணத்தை எங்க வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோயின் அப்படியே சிரிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்க அப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஓகே காய்ஸ், திருப்பி ஒரு நல்ல மூவில உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜீவா, இது உங்கள் சினிவிசன். Thanks for வாட்சிங்.